மது இல்லாமல் நம் சமூகத்தை நினைத்து பார்ப்பது கடினம். விழாக்களில் சாப்பிடும் போது அல்லது அனைத்து இடங்களிலும் மதுபானங்களை எதிர்கொள்கின்றோம். இருப்பினும் அதிகம் மது அருந்துதல் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும். ஒரு நபருக்கு வலிப்பு உள்ளதா இல்லையா என்பது பொருட்டல்ல. வலிப்பு இல்லாதவர்கள் கூட அதிக மது அருந்தினால் வலிப்பு தாக்கத்திற்கு உட்படலாம். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எச்சரிக்கையுடன் இருப்பது சிறந்தது. அதிகம் வலிப்பினால் பாதிக்கப்பட்டவர்கள் மதுபானம் அருந்த மாட்டார்கள். ஆனாலும் சிற்றுண்டிக்கு சிறிய அளவில் குடிப்பது தவறில்லை. அதனால் ஒருபோதும் வலிப்பு ஏற்படாது என்பதை இப்போது அறிவோம். எனினும் ஆபத்து மீதமாக உள்ளது. ஆகையால் பாதிக்கப்பட்டவர்கள் மது ஒத்துவருமா என்பதை பாதுகாப்பான ஒரு சூழலில் முயற்சித்து பார்த்தல் வேண்டும். அப்போதுதான் அவர்களுக்கு யாரேனும் உதவலாம். மதுவை எச்சரிக்கையோடு பயன்படுத்துவது மட்டுமல்ல, ஆரோக்கியமான வாழ்க்கை முறையும் வலிப்புடன் கவலையற்று வாழ உதவுகிறது. ஆரோக்கியமான உணவு, போதுமான உடற்பயிற்சி, போதுமான தூக்கமும் உதவுகிறது. ஒழுங்காக மருந்துகளை உட்கொள்வதும் அவசியமாகும். மேலதிக விவரங்களை பெற W W W dot E P I dot C H slash T A.